ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.4ஆக பதிவு. அதிக சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. 38 மீட்டர் டோக்கியோ ஜப்பானின் மேற்கு பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 7.4ஆக பதிவாகியுள்ளது. ஹேன்சு அருகே அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் நாட்டின் மேற்கு பகுதியில் ஹேன்சு அருகே 13 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.4ஆக பதிவாகியுள்ளது. 5.5 ரிக்டர் முதல் 7.2 ரிக்டர் வரை அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக டொயாமா, இஷிகாவா, நிகாடா, ஹையோகோ பகுதிகளில் அதிக சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 5 மீட்டர் உயரத்துக்கு சுனாமி தாக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் அதிர்ந்ததால் வீடுகளில் இருந்து ஜப்பான் மக்கள் வீதிகளில் தஞ்சமடைந்தனர்.